அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 3. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 4. லிசா, பௌரியன், மேரி, அனடோல். இளவரசி மேரி கீழே இறங்கி வந்தபோது இளவரசர் வசைலியும் அவருடைய குமாரனும் முன்பே வரவேற்பு அறையில் உட்கார்ந்து குஞ்சு இளவரசியோடும் குமாரி பௌரியனோடும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவள் குதிகாலை ஊன்றி பலமாய் தனது கால்களை வைத்து நடந்து அறைக்குள் வந்தாள். அந்த கணவான்களும் குமாரி பௌரியனும் எழுந்தார்கள். குஞ்சு இளவரசி அந்த கணவான்களுக்கு சுட்டிக்காட்டி, இதோ மேரி என்று சொன்னாள். இளவரசி மேரி அவர்கள் எல்லாரையும் பார்த்தாள், கூர்ந்து கவனித்தாள். இளவரசர் வசைலியின் முகம் அவளை பார்த்ததும் ஒரு வினாடி கொஞ்சம் கடுமையாய் மாறி உடனே மீண்டும் புன்முறுவல் கொண்டதை அவள் கவனித்தாள். விருந்தாளிகள் மேரியை பற்றி எம்மாதிரி முகத்தோற்றங்கள் காண்பிக்கிறார்கள் என்பதை ஆவலோடு குஞ்சு இளவரசி கவனித்துக் கொண்டிருந்தாள். குமாரி பௌரியன் ரிப்பனை கட்டிக்கொண்டு தன்னுடைய அழகிய முகத்தால் வழக்கத்திற்கு அதிகமான உற்சாகம் கொண்டு அவரையே பார்த்து கொண்டிருப்பதை மேரி கவனித்தாள். ஆனால் அவரை இவளால் பார்க்க முடியவில்லை. ஏதோ ஒன்று பெரிதாக, பிரகாசமாக, அழகாக தன்னை நோக்கி வருவதை அவள் அந்த அறையில் நுழையும் போது கவனித்தாள். முதலில் இளவரசர் வசேலி அவளிடம் நெருங்கினார். அவர் குனிந்து மரியாதை செய்தபோது அவருடைய வழக்கையான முன்னந்தலையில் அவள் முத்தமிட்டாள். அவர் அவளுடைய கையில் குனிந்து முத்தமிட்டார். அவள் கேட்ட கேள்விக்கு பதிலாக அவரை தனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறதென்று அவள் சொன்னாள். பின்னால் அனட்டோல் அவளிடம் வந்தார். இப்பொழுதும் அவளால் அவரை நேருக்கு நேராக பார்க்க முடியவில்லை. ஒரு மெதுவான கை தன்னுடைய கையை அழுத்தமாய் பற்றியது போலவும் ஒரு வெள்ளை நெற்றியை தன்னுடைய உதடுகள் தொட்டு முத்தமிட்டது போலவும் அவள் உணர்ந்தாள். அவருடைய நெற்றி அழகாகவும் அதற்கு மேலாக உள்ள தலைமுடி மெல்லிய பழுப்பு நிறம் கொண்டதாகவும் அதில் புமைட் வாசனை பூசப்பட்டிருந்ததால் அவளுக்கு தோன்றின. அவரை நிமிர்ந்து அவள் பார்த்தபோது அவருடைய அழகினால் அவள் கவரப்பட்டாள். தம்முடைய வலதுகை பெருவிரலை தம்முடைய சீருடையில் உள்ள ஒரு பித்தானுக்கு அடியில் வைத்து கொண்டு மார்பை விரித்து நிமிர்ந்து நின்று லேசாக ஒரு காலில் நின்று ஊசலாடி தலையை கொஞ்சம் தொங்கவிட்டு ஒளிவிடும் முகத்தோடு இளவரசியை அனடோல் பார்த்து கொண்டு நின்றார். அவர் ஒன்றும் பேசவில்லை. அவளை பற்றி அவர் நினைக்கவும் இல்லை என்று தோன்றிற்று. திடீரென்று பேசக்கூடிய புத்திசாலித்தனம் அனடோலிடம் கிடையாது, அல்லது நாவன்மையோடு பேசக்கூடிய சாமர்த்தியமும் இல்லை.
உயர்வட்டார கூட்டங்களுக்கு மிகவும் அவசியமான தன்னடக்கமும் நிலைகலங்காத உறுதியும் அவரிடம் உண்டு. சுயநம்பிக்கை இல்லாத ஒருவன் வாய் பேசவும் தெரியாமல் இருந்தால் முதல் சந்திப்பில் அம்மாதிரி பேசாமல் இருப்பது மரியாதை குறைவு என்பதையும் அவன் அறிந்திருப்பதாக காட்டுவானானால் அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் மோசமாயிருக்கும். ஆனால் அனடோல் மௌனமாயிருந்து தனது காலை ஆட்டிக்கொண்டு புன்சிரிப்போடு இளவரசியின் தலைமுடியை கவனித்து கொண்டிருந்தார். இதே மாதிரி மௌனமாக ரொம்ப நேரம் அவரால் இருக்க முடியும் என்பது அப்பொழுது தெரிந்தது. இம்மாதிரி மௌனமாயிருப்பது அசௌகரியமாயிருக்கிறதென்று யாருக்காவது தோன்றினால் அவர் பேசட்டும், நான் பேச விரும்பவில்லை என்று அவர் சொல்லுவது போல இருந்தது. இதை தவிர பெண்களிடம் அவர் நடந்து கொள்ளும் விதம் ஓர் ஆவலையும் ஆச்சரியத்தையும் காதலையும் தோற்றுவிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். அதாவது அங்கிருப்பவர்களையெல்லாம் விட தாம் உயர்ந்தவர் என்ற அகம்பாவமான உள்ளத்தோடு அவர் நடந்து கொள்வார். உன்னை எனக்கு தெரியும், உன்னை எனக்கு தெரியும், உனக்காக நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? உனக்கு மிகுந்த சந்தோஷம் என்பது எனக்கு நிச்சயமாய் தெரியும் என்று அவர் அவர்களை பார்த்து சொல்வதைப் போல இருந்தது. ஒருவேளை அவர் பெண்களை சந்திக்கிற பொழுது உண்மையாகவே இம்மாதிரி நினைக்காமல் இருக்கலாம். ஏனென்றால் அவர் நினைப்பது என்பது வெகு சொற்பம். ஆனால் அவருடைய பார்வைகளும் நடத்தைகளும் அவர் அம்மாதிரி நினைப்பதை போன்ற தோற்றத்தை கொடுத்தன. இளவரசி இதே மாதிரி நினைத்தாள். அவருக்கு தன் மீது கவனம் ஏற்படும்படி செய்வதற்கு தனக்கு இஷ்டமில்லை என்பதை அவள் காட்ட விரும்புவதைப் போல அவரிடமிருந்து தனது பார்வையை தந்தையிடம் திருப்பினாள். உரையாடல்கள் மெதுவாகவும் உற்சாகமாகவும் இருந்தன. இதற்கு காரணம் இளவரசி லிசாவின் குரலும் அவளுடைய வெள்ளை பற்கள் தெரியும்படியான குட்டையான மேலுதடுமே ஆகும். உற்சாகமாக பேசக்கூடியவர்கள் எப்படி விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்வார்களோ அதே முறையில் இளவரசர் வசைலியை அவள் நடத்தினாள். அம்மாதிரி பேசுகிறவர்கள் தங்களுக்கும் தாங்கள் யாரிடம் பேசுகிறார்களோ அவர்களுக்கும் இடையில் வெகுகாலமாக ஏற்பட்டு இருந்த சில ரகசிய தமாஷாக்களும் வேடிக்கையான சம்பவங்களும் இருப்பதை பேசுவது போல காட்டிக்கொள்வது உண்டு. ஆனால் உண்மையில் எதுவும் இருக்காது. அதே மாதிரிதான் இந்த காரியமும் ஆகும். இளவரசர் வசைலியும் அதே மாதிரி தோரணையை மேற்கொண்டார். குஞ்சு இளவரசி அனடோலுடன் உரையாடலில் இறங்கினாள். அவளுக்கு அவரை பற்றி முன்பு தெரியாது. எப்பொழுதுமே நடந்திராத சில வேடிக்கையான பழைய விஷயங்களை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். குமாரி பௌரியனும் இதில் கலந்து கொண்டாள். இளவரசி மேரியும் கூட இந்த பழங்கால சந்தோஷ ஞாபகங்களில் கலந்து கொள்வதற்கு மகிழ்ச்சியாய் இருந்தாள்.
உம்மிடம் பேசுவதானால் ஏற்படும் நன்மையை நாங்கள் மட்டுமே அடைந்து கொள்ளப் போகிறோம் எனது அன்பு இளவரசே என்று குஞ்சு இளவரசி பிரெஞ்சு மொழியில் இளவரசர் வசைலியிடம் சொன்னாள். அன்னட்டியின் வரவேற்புகளில் இடையிடையே எழுந்து நீர் ஓடும் வழக்கம் உண்டே, அந்த மாதிரி அல்ல இப்பொழுது. அந்த அன்புள்ள அன்னட்டியை உமக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஹா, ஆனால் அன்னட்டி மாதிரி உன்னால் என்னுடன் அரசியல் விஷயங்களை பேச முடியாதே. ஆனால் நமது சிறிய தேநீர் மேஜை, ஓ, அதை செய்யலாம். அன்னட்டியின் வரவேற்பில் நீர் ஏன் எப்பொழுதுமே வந்ததில்லை என்று குஞ்சு இளவரசி அனட்டோலை கேட்டாள். ஆ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் என்று அவள் தந்திரமான பார்வையோடு பார்த்து சொன்னாள். உம்முடைய காரியங்களையெல்லாம் உமது சகோதரர் ஹிப்பாலைட் என்னிடம் சொல்லியிருக்கிறார். என்று அவள் தனது விரலை அவரை பார்த்து அசைத்து காட்டினாள். பாரிஸில் நீர் செய்த காரியங்களை கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஹிப்பாலைட் உனக்கு சொல்லவில்லையா என்று இளவரசர் வசைலி தமது குமாரரை பார்த்து கேட்டார். குஞ்சு இளவரசி அங்கிருந்து ஓடி போகாமல் தடுத்து தாம் நிறுத்துவதைப் போல அவளுடைய கையையும் பற்றி கொண்டார். இந்த அருமையான இளவரசிக்காக அவன் எவ்வளவு தூரம் தவித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை உன்னிடம் சொல்லவில்லையா? இவள் அவனுக்கு வாசலை காட்டி வெளியே போகும்படி சொன்னதையும் உன்னிடம் கூறவில்லையா? ஹோ, பெண்களில் இவள் ஒரு முத்து இளவரசியே என்று அவள் இளவரசி மேரியை பார்த்து கூறினார். பாரிஸில் பேர் பிரஸ்தாபிக்கப்பட்ட போது தானும் அந்த பழங்கால நினைப்புகளை பற்றிய பொதுவான உரையாடலில் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை கைப்பற்றி குமாரி பௌரியன் பேச ஆரம்பித்தாள். அனடோல் பாரிஸிலிருந்து வந்து வெகு காலமாகிவிட்டதா? அந்த பட்டணம் அவருக்கு எப்படி இருந்தது என்று அவள் கேட்டாள். உடனே அனடோல் அந்த பிரெஞ்சு பெண்ணுக்கு பதிலளித்தார். அவளை புன்னகையோடு நோக்கிக் கொண்டு அவளுடைய தாய்நாட்டை பற்றி அவர் பேசலானார். அந்த அழகிய சிறிய பௌரியனை அவர் பார்த்தபோதே அந்த பால்டு ஹில்ஸ் மாளிகையின் வாழ்க்கை தமக்கு மந்தமாய் இருக்காது என்று அனடோல் முடிவுக்கு வந்தார். கொஞ்சம் கூட மோசமல்ல, கொஞ்சம் கூட மோசமல்ல. அந்த சிறிய தோழி, அவள் என்னை திருமணம் செய்த பின்பு அந்த சிறிய இனிமையானவளையும் அழைத்து வருவாள் என்றே நான் நம்புகிறேன் என்று அவர் நினைத்தார். வயோதிக இளவரசர் சாவகாசமாக தமது படிப்பு அறையில் ஆடை அணிந்து கொண்டிருந்தார். என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி முகத்தை சுழித்து கொண்டும் யோசித்து கொண்டும் இருந்தார். இந்த விருந்தாளிகளின் வருகை அவருக்கு எரிச்சலை கொடுத்தது. அந்த இளவரசர் வசீலுக்கும் அவர் மகனுக்கும் எனக்கும் என்ன இருக்கிறது? இளவரசர் வசீலி ஆழ்ந்த அறிவில்லாத ஒரு வாயாடி. அவருடைய மகனோ அப்படியே அச்சில் வார்த்ததை போன்ற ஒரு சரியான பிரகிருதி என்று அவர் தமக்கு தாமே முணங்கிக் கொண்டிருந்தார். இந்த விருந்தாளிகள் வருகையால் வெகு நாளாக முடிவு செய்யப்படாமல் இருந்த ஒரு பிரச்சனை அதை நசுக்கிவிட எப்பொழுதுமே அவர் முயற்சித்து கொண்டிருந்த பிரச்சனை மீண்டும் அவர் மனதில் உதயமானதால் அவர் கோபமடைந்தார். அந்த பிரச்சனை பற்றி அவர் எப்பொழுதும் தம்மையை ஏமாற்றிக் கொண்டிருந்தார். அந்த பிரச்சனை என்னவென்றால், எப்பொழுதாவது தம்மால் தமது குமாரியை தம்மை விட்டு பிரித்து அவளை ஒரு கணவனுக்கு கொடுப்பது என்பது சாத்தியமா என்பதே ஆகும். இந்த கேள்வியை இளவரசர் எப்பொழுதும் தம்மை நேராக கேட்டுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் நேர்மையாக அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்குமாகையால் அவர் அப்படி செய்யவில்லை. இந்த விஷயத்தில் நியாயம் என்பது அவருடைய உணர்ச்சிகளோடு மோதுவதால் மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கை மீதே மோதுவதாயிருந்தது. அவர் இளவரசி மேரியை அதிகமாக மதிப்பிடவில்லை என்றாலும் அவள் இல்லாமல் வாழ்க்கையை நடத்துவதென்பது அவருக்கு மனசினால் கூட யோசிக்க முடியாமல் இருந்தது. அவள் ஏன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் நினைத்தார். நிச்சயமாக அவள் சந்தோஷமாய் இருக்கப் போவதில்லை. ஆண்ட்ரூவுக்கு திருமணமான லிசா இதோ இருக்கிறாள். இந்த காலத்தில் ஆண்ட்ரூவை விட நல்ல புருஷனை கண்டுபிடிக்க முடியும் என்று ஒருவரும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் அவள் தனது வாழ்க்கையில் திருப்தி கொண்டிருக்கிறாளா? காதலுக்காக மேரியை யார் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள்? அழகில்லாத விகாரமாய் இருக்கிறாள். சொத்திற்காகவும் செல்வாக்கிற்காகவுமே அவளை திருமணம் செய்ய விரும்புவார்கள். திருமணம் செய்யாமலே வாழ்க்கை நடத்துகிற பெண்கள் இல்லையா? அவர்கள் சந்தோஷமாக இருக்கவில்லையா? இம்மாதிரியாக இளவரசர் பொல்கான்ஸ்கி தமது ஆடைகளை அணிந்து கொண்டே சிந்தித்துக் கொண்டிருந்தார். இதுவரை அவர் தள்ளி போட்டு வந்த பிரச்சனைக்கு இப்பொழுது உடனே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நேரிட்டு விட்டது. தமது குமாரரை இளவரசர் வசைலி திருமண நோக்கத்தோடு தான் அழைத்து வந்திருக்கிறார். இன்றோ நாளையோ அதற்கு பதில் சொல்லும்படி அவர் கேட்கலாம். அவருடைய பிறப்போ அந்தஸ்தோ மோசமாயில்லை. நல்லது, அதற்கு விரோதமாக எனக்கு ஒன்றுமில்லை. ஆனால் அவளுக்கு தகுதியானவனாக அவன் இருக்க வேண்டும். அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும் என்று இளவரசர் தமக்குள்ளாகவே சொல்லிக் கொண்டார். அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும், அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும் என்று வாய்விட்டு உரக்க பேசினார். கவனமாக அடியெடுத்து வைத்து வரவேற்பு அறைக்குள் அவர் வந்து சுற்றிலும் உள்ளவர்களை வேகமாய் நோட்டமிட்டார். குஞ்சு இளவரசியின் உடையில் ஏற்பட்டுள்ள மாறுதலை அவர் கவனித்தார். குமாரி பௌரியனின் ரிப்பனையும் இளவரசி மேரியின் பொருத்தமற்ற தலைமுடி அலங்காரத்தையும் குமாரி பௌரியனும் அனட்டோலும் காட்டி வந்த புன்சிரிப்பையும் அந்த பொதுவான உரையாடல்களில் தமது குமாரி மட்டும் தனித்து இருப்பதையும் அவர் கவனித்தார். ஒரு முட்டாள் மாதிரி அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறாள் என்று அவர் நினைத்து கோபத்தோடு அவளை பார்த்தார். அவளுக்கு வெட்கமில்லை. அவன் அவளை நிராகரிக்கிறான். அவர் நேராக இளவரசர் வசையிலியிடம் போனார். நல்லது, சௌக்கியமாயிருக்கிறீரா? சௌக்கியமாயிருக்கிறீரா? உம்மை பார்ப்பதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். தூரம் என்ன செய்துவிட வேண்டும்? தூரத்தை கண்டு நட்பு சிரிக்கிறது என்று இளவரசர் வசீலி தமக்கு வழக்கமான சுயநம்பிக்கையோடும் வேகமாகவும் அந்யோன்யமான குரலிலும் ஆரம்பித்தார். இவன்தான் எனது இரண்டாவது மகன். தயவு செய்து அவனிடம் அன்பு கொண்டு நட்பாயிருப்பீராக. அனட்டோலை இளவரசர் பொல்கான்ஸ்கி உற்று பார்த்தார்.
சரியான வாலிப பேர்வழி, சரியான வாலிப பேர்வழி. நல்லது, என்னை வந்து முத்தமிடு என்று சொல்லி தமது கன்னத்தை காட்டினார். அந்த வயோதிகரை அனடோல் முத்தமிட்டார். மிகுந்த அடக்கத்தோடும் ஆவலோடும் தமது தந்தை அவருடைய கிறுக்குத்தனங்களை பற்றி சொல்லியவைகள் எல்லாம் நடக்கப் போவதை பார்ப்பதற்காக காத்து கொண்டு இருப்பதைப் போல அவரை பார்த்தார். இளவரசர் பொல்கான்ஸ்கி சோபாவின் மூலையில் தமது வழக்கமான இடத்தில் அமர்ந்தார். ஒரு சாய்வு நாற்காலியை இழுத்து போட்டு அதில் அமரும்படி இளவரசர் வசைலிக்கு சொல்லிவிட்டு அரசியல் விஷயங்களை பற்றியும் மற்ற செய்திகளை பற்றியும் அவரிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்தார். இளவரசர் வசைலி சொல்வதை மிகுந்த கவனத்தோடு கேட்பதாக அவர் தோன்றினார். ஆனால் அடிக்கடி இளவரசி மேரியை நோக்கினார். அப்படியானால் அவர்கள் பாஸ்டர்டாமிலிருந்து அதற்குள்ளாகவே எழுத ஆரம்பித்து விட்டார்களா என்று இளவரசர் வசேலி உச்சரித்த கடைசி வார்த்தைகளையே கேள்வியாக அவர் கேட்டார். பின்னால் திடீரென்று எழுந்து தமது குமாரியிடம் போனார். என்ன, விருந்தாளிகளுக்காகவா இம்மாதிரி உன்னை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறாய்? அழகு, ரொம்ப அழகு. விருந்தாளிகளுக்காக இந்த மாதிரி புது வழியில் உனது தலைமுடியை அழகு செய்து கொண்டிருக்கிறாய். அதே விருந்தாளிகளின் முன்னால் உனக்கு நான் சொல்வதை கேள். எதிர்காலத்தில் என்னுடைய சம்மதம் இல்லாமல் வழக்கமாக நீ செய்து கொள்ளும் ஆடை அலங்காரங்களை மாற்றக்கூடாது. அது என்னுடைய தவறு என் பிதாவே என்று நாணத்தோடு முகம் சிவந்து குஞ்சு இளவரசி இடைமறித்துச் சொன்னாள். உனக்கு எது இஷ்டமோ அதை நீ செய்து கொள்ள வேண்டும் என்று இளவரசர் பொல்கான்ஸ்கி தலைவணங்கி தமது மருமகளை பார்த்து சொன்னார். ஆனால் அவள் தன்னை ஒரு வேடிக்கை பொருளாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. ஏற்கனவே அவள் அழகில்லாமல் இருக்கிறாள். அவர் மீண்டும் உட்கார்ந்தார். தமது மகளை அப்புறம் அவர் பார்க்கவில்லை. அவள் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள். அந்த தலையழகு இளவரசிக்கு ரொம்ப பொருத்தமாயிருக்கிறதே என்றார் இளவரசர் வசைலி. இப்பொழுது நீர் சிறிய இளவரசே, உமது பெயர் என்ன என்று இளவரசர் பொல்கான்ஸ்கி அனட்டோலை பார்த்து திரும்பி கேட்டார். இங்கே வாரும், நாம் பேசி ஒருவருக்கொருவர் பழக்கமாகிக் கொள்வோம். வேடிக்கை இப்பொழுதுதான் ஆரம்பமாகிறது என்று அனடோல் நினைத்து வயோதிக இளவரசர் பக்கத்தில் புன்னகையோடு வந்து அமர்ந்தார். நல்லது எனது அருமையான பையனே, வெளிநாடுகளில் நீர் கல்வி கற்றதாக நான் கேள்விப்படுகிறேன். உமது தந்தையையும் என்னையும் போல எழுதவோ படிக்கவோ இங்குள்ள பாதிரிகளால் உமக்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. இப்பொழுது நீர் சொல்லும், காப்பாளர் குதிரை பட்டாளத்தில் நீர் சேவை செய்கிறீரா என்று இளவரசர் பல்கோன்ஸ்கி கேட்டு அனடோலை கவனமாகவும் நுணுக்கமாகவும் ஆராய்ந்து பார்த்தார். இல்லை, நான் போர்முனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறேன் என்று சிரிப்பதை அடக்குவதற்கு சிரமப்பட்டு அனடோல் சொன்னார். ஹ, அது நல்ல காரியம். ஆகவே எனது அருமை சிறுவரே, ஜார் சக்கரவர்த்திக்கும் நாட்டிற்கும் சேவை செய்ய நீர் விரும்புகிறீர் அல்லவா? இது யுத்த காலம். உம்மாதிரி நல்ல பேர் வழிகள் எல்லாரும் சேவை செய்ய வேண்டும். நல்லது, நீர் போர்முனைக்கு போகிறீரா?
இல்லை இளவரசே, எங்கள் பட்டாளம் போர்முனைக்கு போய்விட்டது. ஆனால் நான் எதில் சேர்க்கப்பட்டிருக்கிறேன் பாப்பா என்று அனடோல் தனது தகப்பனாரை திரும்பி பார்த்து சிரிப்புடன் கேட்டார். அருமையான சிப்பாய், அருமை அருமை, எதில் சேர்க்கப்பட்டிருக்கிறேன், ஆக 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 என்று இளவரசர் பொல்கான்ஸ்கி சிரித்தார். அனடோல் முன்னை விட உரக்கச் சிரித்தார். திடீரென்று இளவரசர் பொல்கான்ஸ்கி முகம் சுளித்தார். நீர் போகலாம் என்று அவர் அனடோலிடம் சொன்னார். புன்சிரிப்போடு அனடோல் சீமாட்டியிடம் திரும்பினார். அவருக்கு வெளிநாட்டில் நீர் கல்வி கற்பித்துக் கொடுத்திருக்கிறீர் அல்லவா இளவரசர் வசைலி என்று வயோதிக இளவரசர் வசைலியை கேட்டார். என்னால் எவ்வளவு நன்றாக செய்ய முடியுமோ அவ்வளவையும் செய்திருக்கிறேன். இங்கு உள்ள படிப்பை விட இந்த படிப்பு எவ்வளவோ சிறந்தது என்பதை உமக்கு நான் நிச்சயமாக சொல்கிறேன். ஹாம், இந்த காலத்தில் ஒவ்வொன்றும் மாறியிருக்கிறது, ஒவ்வொன்றும் வித்தியாசப்பட்டு போயிருக்கிறது. அந்த வாலிபர் ஒரு நல்ல பேர் வழி, நல்ல பேர் வழி. சரி, என்னுடன் இப்பொழுது வாரும் என்று சொல்லிவிட்டு இளவரசர் வசைலியின் கையை பற்றி கொண்டு அவரை தமது படிப்பு அறைக்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் தனியாக அங்கு வந்து சேர்ந்தவுடன் தமது விருப்பங்களையும் நம்பிக்கைகளையும் வயோதிக இளவரசருக்கு இளவரசர் வசைலி கூறினார். நல்லது, அவளை விட்டு என்னால் இருக்க முடியாது என்பதற்காக அவளை நான் தடுப்பேன் என்றா நீர் நினைக்கிறீர் என்று இளவரசர் வசைலி கோபமாய் கேட்டார். எப்பேற்பட்ட எண்ணம்! நாளைக்கே செய்வதற்கு நான் தயார். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், என்னுடைய மருமகனை இன்னும் நன்றாக நான் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய கொள்கைகளை பற்றி நீர் அறிவீர். ஒவ்வொன்றும் வெளிப்படையாயிருக்க வேண்டும். உமது முன்னிலையிலேயே நாளை நான் அவளை கேட்கிறேன். அவள் சம்மதித்தால் அவர் இங்கே தங்கியிருக்கலாம், நான் பார்க்கிறேன் என்று வயோதிக இளவரசர் உருமினார். அவள் திருமணம் செய்து கொள்ளட்டும், எனக்கு எல்லாம் ஒன்றுதான் என்று தமது குமாரர் விடைபெற்று கொண்டபோது எம்மாதிரி கீச்சு குரலில் அவர் கதறினாரோ அதே குரலில் இப்பொழுதும் கூச்சலிட்டார். நான் உமக்கு வெளிப்படையாய் சொல்லுகிறேன் என்று இளவரசர் வசைலி இந்த கூர்மையான புத்தியுள்ள தோழரிடம் நடிப்பதால் பிரயோசனம் இல்லை என்பதை அறிந்து கொண்டவர் போல பேசினார். ஆட்களை பார்த்தவுடன் நீர் அவர்களை ஊடுருவி பார்க்கிறீர் என்பது உமக்கு தெரியும். அனட்டோல் ஒரு மேதாவி அல்ல, ஆனால் அவன் ஒரு நாணயமான நல்ல மனதுள்ள வாலிபன், ஒரு உயர்ந்த மகன். எல்லாம் சரி, எல்லாம் சரி, நாம் பார்க்கலாம்.
ஆண்களுடைய சவகாசம் இல்லாமல் வெகுகாலம் பெண்கள் தனித்து வாழ நேர்ந்தால் என்ன நேருமோ, அதே மாதிரி அனட்டோலை பார்த்ததும் இளவரசர் பொல்கான்ஸ்கியின் வீட்டைச் சேர்ந்த அந்த மூன்று பெண்களும் தங்களுடைய வாழ்க்கை அதுவரை உண்மையானதாக இல்லை என்று உணர்ந்தார்கள். அவர்களுடைய புத்தியோ உணர்ச்சியோ பார்வையோ திடீரென்று 10 மடங்கு பெருகி இதுவரை அவர்களுடைய வாழ்க்கை இருளில் கழிந்தது போலவும் இப்பொழுது திடீரென்று ஒளி பெற்று முக்கியத்துவம் கொண்ட ஒரு பிரகாசம் வீசுவது போலவும் கண்டார்கள். இளவரசி மேரி தன்னுடைய முகத்தை பற்றியோ தன் தலைமுடி அலங்காரத்தை பற்றியோ முற்றிலும் மறந்தாள். அவளுக்கு ஒருவேளை கணவனாய் வரக்கூடிய அந்த அழகான முகத்தை அவள் பார்த்ததும் அவளுடைய கவனமெல்லாம் அதிலேயே லயித்து விட்டது. அவளுக்கு அவர் அன்பாகவும் தைரியமாகவும் உறுதியோடும் ஆண்மை சுபாவம் கொண்டவராகவும் பரந்த மனப்பான்மை உள்ளவராகவும் தோன்றினார். அவரை பற்றி அவளுக்கு உறுதியான நிச்சயம் ஏற்பட்டது. எதிர்கால குடும்ப வாழ்க்கையை பற்றி ஆயிரக்கணக்கான கனவுகள் தொடர்ச்சியாக அவளுடைய மனோராஜ்யத்தில் தோன்றிக் கொண்டிருந்தன. அவைகளை அவள் விரட்டி கொண்டும் மறைக்க முயற்சித்து கொண்டும் இருந்தாள். நான் அவரிடம் உற்சாகம் இல்லாமல் இருக்கவில்லையா என்று இளவரசி நினைத்தாள். ஆனால் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் எனக்கு வெகு சமீபமாக அவர் ஏற்கனவே இருப்பதாக நான் உணர்வதால் அவரிடம் அடக்கமாக இருக்க முயற்சிக்கிறேன். ஆனால் அவரை பற்றி நான் என்ன நினைப்பேன் என்பதை அவர் அறிய முடியாது. ஒருவேளை அவரை நான் விரும்பவில்லை என்று அவர் மனோராஜ்யம் செய்யலாம். அவளுடைய புதிய விருந்தாளியிடம் அவள் மிகுந்த நட்பு காட்ட விரும்பினாள். ஆனால் அவளால் முடியவில்லை. பாவம், அந்த பெண் பிசாசு மாதிரி அரூபமாயிருக்கிறாள் என்று அனடோல் நினைத்தான். அனடோலின் வருகையால் குமாரி பௌரியனுக்கும் மிகுந்த பரபரப்பும் உற்சாகமும் ஏற்பட்டது. அவள் வேறு விதமாக நினைத்தாள். அவள் ஒரு அழகான பெண்ணாய் இருந்தாலும் அவளுக்கு ஒரு அந்தஸ்தோ பந்துக்களோ அல்லது சொந்த தேசமோ கிடையாது. இளவரசர் பொல்கோன்ஸ்கிக்கு தன் ஆயுள் முழுவதும் வேலை செய்ய அவள் விரும்பியதும் இல்லை. இளவரசர் பொல்கான்ஸ்கிக்கு சேவை செய்வதிலோ உறக்க வாசிப்பதிலோ இளவரசி மேரிக்கு தோழியாய் இருப்பதிலோ தனது ஆயுள் முழுவதையும் செலவிட அவள் எண்ணியதில்லை. ஒரு ருஷ்ய இளவரசர் ஒரே நோக்கிலேயே தன்னுடைய உயர்வை தெரிந்து தன் மீது காதல் கொள்வார் என்றும், அழகில்லாத நல்ல உடையணியாத பொருத்தமில்லாத ருஷ்ய இளவரசிகளை அவர் கவனிக்க மாட்டார் என்றும் தம்மை அழைத்து போவார் என்றும் அவள் வெகுகாலமாக எதிர்பார்த்திருந்தாள். கடைசியாக இதோ ஒரு ருஷ்ய இளவரசர் வந்திருக்கிறார். அவளுடைய அத்தையிடமிருந்து குமாரி பௌரியன் ஒரு கதை கேட்டிருக்கிறாள். அந்த கதையின் முடிவை தானே அமைத்து கொண்டாள். அதை அடிக்கடி திருப்பிச் சொல்லுவதில் அவள் பிரியம் கொண்டாள். அந்த கதையாவது, ஒரு பெண்ணை ஒருவர் கடத்திச் சென்றார். அந்த பெண்ணிடம் அவளுடைய தாயார் வந்து திருமணமாகாமல் ஒரு ஆண்மகனுக்கு இணங்கியதற்காக கண்டித்தாள். இதுதான் கதை. இந்த கதையை குமாரி பௌரியன் தன்னுடைய மனோராஜ்யத்தில் இவளுடைய கள்ளக்காதரான அவருக்கு அவள் சொல்லிய போதெல்லாம் அவளுக்கு கண்ணீர் வந்துவிடும். இப்பொழுது அவர் ஓர் உண்மையான ருஷ்ய இளவரசராய் தோன்றியிருக்கிறார்.
அவளை அவர் தூக்கி கொண்டு போய்விடுவார் என்றும், அதன் பின்னால் அவளுடைய தாயார் வந்து தோன்றுவாள் என்றும், அதற்கப்புறம் அவர் அவளை திருமணம் செய்து கொள்வார் என்றும் நினைத்தாள். ஆகவே பாரிஸை பற்றி அனடோலிடம் அவள் பேசிக்கொண்டிருந்த போது அவளுடைய எதிர்காலம் அவளுடைய மனதில் இந்த விதமாக உருவாகி கொண்டிருந்தது. இந்த மாதிரி செய்ய வேண்டும் என்ற சிந்தனை கொண்டு அவள் நடக்கவில்லை. ஏனெனில் அவள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அவள் ஒரு வினாடி கூட சிந்தித்ததில்லை. இந்த கற்பனைகள் எல்லாம் அவளுக்கு வெகுகாலமாக பழக்கமானவை. இப்பொழுது அனட்டோல் அங்கு தோன்றியவுடன் அந்த கற்பனைகள் அவளை சூழ்ந்து நின்றன. ஆகவே எவ்வளவு அதிகமாக அவரை மகிழ்விக்கச் செய்ய முடியுமோ அவ்வளவையும் முயற்சி செய்ய வேண்டும் என்று அவள் விரும்பினாள். யுத்தத்தில் பழகிய ஒரு குதிரை எக்காளத்தை கேட்டவுடன் எப்படி குதிக்குமோ அதே மாதிரி குஞ்சு இளவரசி நடந்து கொண்டாள். அவளுடைய தற்கால நிலைமையை அவள் முற்றிலும் மறந்தாள். அவளுக்கு பழக்கமான பிலுக்கு பேச்சுகளில் நீச்சல் அடிக்க அவள் தயாரானாள். இதற்கு எந்த விதமான கெட்ட நோக்கமோ அல்லது மனப்போராட்டமோ அவளுக்கு கிடையாது. மாறாக குழந்தைத்தனமும் வெகுளித்தனமுமான சந்தோஷமே காரணம். பெண்களின் கூட்டத்தில் எப்பொழுதுமே தம்மை பெண்கள் தொந்தரவு செய்வதாக காட்டி அதனால் களைத்து போனவர் போன்ற ஒரு தோற்றத்தில் அனட்டோல் காணப்படுவார். இப்பொழுது இந்த மூன்று பெண்களின் மீதும் தமக்கு பிடிப்பு ஏற்பட்டிருப்பதைக் கண்டு அவருடைய தற்பெருமை அதிகமாயிற்று. அழகும் கவர்ச்சியும் கொண்ட குமாரி பௌரியனை பார்த்து அவருடைய மோக இச்சை ஏற்கனவே வளர ஆரம்பித்தது. அந்த இச்சை வெகு துரிதமாக அவளை பரவசமாக்கி கீழ்த்தரமான பொறுப்பற்ற காரியங்களை அவர் செய்யும்படி அவரை தூண்டுவது வழக்கம். தேநீர் அருந்திய பின்பு அந்த கோஷ்டி உட்காரும் அறைக்கு சென்றது. கிளாவிகாட் வாத்தியத்தை வாசிக்கும்படி இளவரசி மேரி கேட்டுக்கொள்ளப்பட்டாள். அனட்டோல் மிகுந்த உற்சாகத்தோடு சிரித்து கொண்டு அவளுக்கு எதிராக வந்து முழங்கையில் சாய்ந்து கொண்டு குமாரி பௌரியனின் பக்கத்தில் உட்கார்ந்தார். அவருடைய பார்வையை ஒரு வருத்தமும் மகிழ்ச்சியும் கொண்ட உணர்ச்சியோடு இளவரசி மேரி உணர்ந்தாள். அவளுடைய வழக்கமான கீதம் அவளுக்கு மிகுந்த பழக்கமான கவியுலகத்திற்கு அவளை அழைத்துச் சென்றது. அவள் மீது விழுந்த அவருடைய பார்வை அந்த உலகத்தை இன்னும் அதிகமாக கவியுலகமாகச் செய்தது. ஆனால் அனட்டோலின் கண்கள் அவள் மீது பதிந்திருந்த போதிலும் அவருடைய முகபாவம் அவளுக்காக காட்டப்பட்டதல்ல. குமாரி பௌரியனின் அசைப்புகளுக்கும் அவளுடைய சிறிய பாதத்திற்கும் கிளாவிகாட் வாத்தியத்திற்கு கீழே தமது பாதத்தால் அவளுடைய பாதத்தை தொட்டுக்கொண்டிருப்பதற்குமே அந்த முகபாவம் காட்டப்பட்டது. குமாரி பௌரியன் கூட இளவரசி மேரியை பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய அழகிய கண்களில் ஒரு குழப்பமான மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் தோன்றின. இளவரசிக்கு அவை புதிதாக காணப்பட்டன. என் மீது எவ்வளவு தூரம் அவள் அன்பு கொண்டிருக்கிறாள் என்று நினைத்தாள் இளவரசி மேரி. இப்பொழுது நான் எவ்வளவு மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு நண்பரோடு, ஒரு கணவரோடு நான் எவ்வளவு மகிழ்ச்சியாயிருக்க மாட்டேன்.
கணவர், அது சாத்தியமா என்று அவள் நினைத்தாள். அவர் முகத்தை பார்க்க அவள் துணியவில்லை. ஆனால் தன் மீது அவருடைய பார்வை விழுந்து கொண்டிருப்பதை அவள் உணர்ந்தாள். இரவு சாப்பாட்டுக்கு பின்னால் எல்லாரும் படுத்துக்கொள்ள புறப்பட்டார்கள். இளவரசி மேரியின் கையை அனட்டோல் முத்தமிட்டார். அவள் அவருடைய அழகிய முகம் அவளுடைய இறுகிய பார்வை கொண்ட கண்களுக்கு பக்கத்தில் வரும் வரை நேராக உற்று பார்த்தாள். அதற்கு தைரியம் அவளுக்கு எப்படி வந்ததென்று அவளுக்கே தெரியாது. இளவரசியிடமிருந்து திரும்பி குமாரி பௌரியனின் கையை அவர் முத்தமிட்டார். இப்படி செய்வது சமூக அந்தஸ்து விதிகளுக்கு ஒத்ததல்ல என்றாலும் ஒவ்வொரு காரியத்தையும் ரொம்ப சுலபமாகவும் உறுதியுடனும் அவர் செய்து வந்தார். குமாரி பௌரியன் முகம் சிவந்தாள். ஒரு பீதியுற்ற பார்வையோடு இளவரசியை நோக்கினாள். என்ன அடக்கமான பார்வை என்று இளவரசி நினைத்தாள். என் மீது அவளுக்கு உள்ள அவளுடைய உண்மையான அன்பையும் பக்தியையும் நான் மதிக்காமல் அவள் மீது பொறாமை கொள்ளுவது சாத்தியமான காரியம் என்று அமளி நினைக்கிறாளா? இங்கு அமளி என்பது குமாரி பௌரியன் என்று இளவரசி நினைத்தாள். அவளிடம் நெருங்கிச் சென்று ஆர்வத்தோடு அவளை முத்தமிட்டாள். குஞ்சு இளவரசியின் கையை முத்தமிட அனட்டோல் சென்றார். இல்லை இல்லை இல்லை, நீர் ஒழுங்காய் நடக்கிறீர். உம்முடைய தகப்பனார் எப்பொழுது எனக்கு எழுதி தெரிவிக்கிறாரோ அப்பொழுதுதான் என்னுடைய கையை முத்தமிடுவதற்கு நான் கொடுப்பேன், அதுவரை கிடையாது என்று அவள் சொன்னாள். பின்னால் இளநகை கொண்டு அவரை பார்த்து ஒரு விரலை உயர்த்தி காட்டிவிட்டு அவள் அறையை விட்டு போனாள். அத்தியாயம் 4 நிறைவடைந்தது.